வணக்கம் முத்து ப்ரோ.
வணக்கம் ஸ்ரீராம், வாட்ஸ் ஹேப்பனிங்?
பஞ்சாப் வின் பண்ணிட்டாங்க. நேற்று ரெண்டு பேருமே பஞ்சாப் டீம் தான் சொல்லியிருந்தோம். இது என்ன புதுசா அந்த டீமை பார்த்தாலே வந்து ஒரு மாதிரி புத்துணர்ச்சியா இருக்கிறாங்களே, ஒரு மாதிரி பார்த்தாலே எனர்ஜி வரா மாதிரி இருக்கிறாங்க. ஒரு டீமா விளையாடுறாங்க. முன்னாடி வந்து அந்த டீமா விளையாடவே மாட்டாங்க பஞ்சாப், இண்டிவிஜுவல்ஸா இருப்பாங்க. ஸோ அதுதான் அதிகமா இருக்கும். இந்த வாட்டி டீமா விளையாடுறாங்க, எப்படி இருக்கு?
அது ஒரு புது கேப்டன் பண்ற ஒரு மேஜிக் ஸ்ரீராம். ஐ மீன் கேப்டனா கோச்சா? அகைன் நான் மறுபடியும் வந்து ஒரு கோச் கோச்னு சொல்லி எடுத்துட்டு போக விரும்பல. ஏன்னா போன தடவை ஸ்ரேயஸ்க்கு பாவம் இதுதான் ஆச்சு. புது கேப்டன் பண்றதுன்னே நம்ம சொல்லிடலாமே.
ஸோ ஸ்ரேயஸ் அவரோட கேப்டன் ஸ்டைல் நம்ம பார்த்துருக்குறோம். டெல்லியில அப்படி அவர் க்ரூம் பண்ணி கொண்டு வந்தாங்க ஒரு கேப்டன் மெட்டீரியலா. கேகேஆர்ல வந்து அந்த சக்சஸை கொடுத்தாரு. அவரோட ஸ்டைல் நம்ம என்னன்னு புரிஞ்சுக்கிறது. ஒவ்வொரு கேப்டனுக்குமே ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும்ல. சில பேர் அக்ரெசிவா போவாங்க, சில பேர் கொஞ்சம் நின்று கன்சிஸ்டண்டா முடிவுகள் எடுப்பாங்க. இவரோட ஸ்டைல் என்ன ஸ்டைல்?
அக்ரெசிவ், அக்ரெசிவ், உச்சகட்ட அக்ரெசிவ் ஸ்ரீராம். நான் ஜஸ்ட் இந்த பர்டிகுலர் மேட்சை பாத்துருந்த நேயர்களுக்கு ஒரு சில எக்ஸாம்பிள் சொல்ல விரும்புறேன். நிக்லஸ் பூரன் உலகத்தோட மிகப்பெரிய சிக்ஸ் ஹிட்டர் நிகழ்கால கிரிக்கெட்ல. அவருக்கு நிகர் அவரு இல்லைன்னா கிளாசன், இவங்க ரெண்டு பேரை தவிர பக்கத்துல கூட யாரும் கிடையாது. பூரனுக்கு செஹல, பூரன் வெயிட் பண்றாரு. இதுக்கு இந்த டாபிக் நம்ம அப்புறம் வரோம். பூரன் பொறுமையா விளையாடுறாரு, அதுவே ஒரு பெரிய விஷயம். பூரன் பொறுமையா விளையாடுறாரு, செஹல் வரட்டும்னு வெயிட் பண்றாரு. செஹலுக்கு ஒரு ஓவர் கொடுத்தாரு, வெளுத்து வாங்குறாரு பூரன். ரெண்டாவது ஓவரும் செஹலுக்கு கொடுக்குறாரு. இது ஒரு மெசேஜ். ஏன்னா IPL ல ஹிஸ்டரியில அதிக விக்கெட் எடுத்தது செஹல் தான். இது வரைக்கும் இந்த மாதிரி பேட்டர் பார்த்திருக்க மாட்டாரா? இன்னொரு ஓவர் போடுங்கண்ணே நீங்கன்னு கொடுக்குறாரு. அதுல 5 பால் அடி வாங்குறாரு, 6வது பால் விக்கெட். யாரு போட்டிருந்தாலும் பூரனால அந்த ஸ்டேஜ்ல அடிச்சிருக்க முடியும், செஹலால அந்த டைம்ல விக்கெட் எடுக்க முடியும்ன்றத நம்பி, பிளஸ் என்னோட சீனியர் போலர் நல்ல ஃப்ரேம் ஆஃப் மைண்ட்ல இருக்கணும். ஒரு ஓவர் அடி வாங்கிட்டு என் சீனியர் போலர் நான் தூக்கிட்டேன்னா, ஏன்னா அவங்க கிட்ட போலிங் ஆப்ஷன்ஸ் இருந்துச்சு. maxwell இருந்தாரு, ஸ்டாயினிஸ் இருந்தாரு, apart from the regular bowlers நான் சொல்றது சீமர்ஸ், அர்ஷ்தீப், யான்சன் இவங்களெல்லாம் வச்சுக்கோங்க. பட் ஸ்டில் செஹலுக்கு தான் இன்னொரு ஓவர் கொடுத்தாரு. அங்க வந்து ஸ்ரேயஸோட கேப்டன்சி இருந்துச்சு. அதை தவிர இன்னொரு எக்ஸாம்பிள், arshdeep singh வந்து 18வது ஓவர் போடுறப்ப பயங்கரமா அடி வாங்கினாரு. பதோனியும் இவர் அப்துல் சமதும் செம்ம அடி அடிச்சாங்க. 20வது ஓவர் திரும்ப 19வது ஓவர் யான்சன் சூப்பரா போட்டுருவாரு. 20வது இந்த 18 19 20 அவர்கிட்ட ஆப்ஷன் இருந்துச்சு. அர்ஷ்தீப் ஒரு ஓவர், லாக்கி ஃபர்குசன் ஒரு ஓவர், அதுக்கப்புறம் யான்சன் ஒரு ஓவர். யான்சன் எப்பவுமே டெத்ல அடி வாங்கக்கூடிய போலர் இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல இருந்து பிரான்சைஸ் கிரிக்கெட் வரைக்கும். நான் நினைச்சேன் யான்சனுக்கு கொடுக்க மாட்டாரு, கொடுத்தா தப்பா போயிடணும். யான்சன் செமையா போட்டாரு. அதுக்கப்புறம் 20வது 18வது ஓவர் அர்ஷ்தீப் அடி வாங்கிட்டாரு, 18 ரன் கொடுத்தாரு அந்த ஓவர்ல. 20வது ஓவர் லாக்கிக்கு தான் கொடுப்பாருன்னு நான் நினைச்சேன். பட் திரும்ப அர்ஷ்தீப்புக்கு கொடுத்து, என்ன நீ ஒரு 5 ரன் 10 ரன் அதிகமா கொடுத்துருவியா, அதை நம்ம திருப்பி அடிச்சுக்கலாம் வா, எப்படி இருந்தாலும் டார்கெட் 180 கீழே தான் நம்ம வச்சிருந்த மைண்ட் செட் 180 சேசிங்கு.
நீ 10 ரன் அதிகமா கொடுத்தீங்கனாலும் 180 தானே வருது. ஸோ நீ தான் இந்த சீசன் ஃபுல்லா என் ஸ்ட்ரைக் போலர், ஒன்னதான் நாங்க 18 கோடிக்கு எடுத்திருக்கோம். அந்த பிலீஃப், காசை விடுங்க, பட் அந்த பிலீஃப், இந்த சீசன் ஃபுல்லா நீ தான் என் ஸ்ட்ரைக் போலர், நீ இந்தியாவோட ஸ்ட்ரைக் போலர். அத ஸ்ரேயஸ் அந்த நம்பிக்கையை கொடுத்துட்டு 20வது ஓவர் கொடுத்தாரு. இது ஸ்ரேயஸ் அஸ் அ கேப்டன்.
ஓ, நீங்க சொன்ன மாதிரி நிறைய மெசேஜ் வந்து கொடுக்குறாருல. ஃபர்ஸ்ட் மேட்ச்ல பார்த்தோம்னா 97 அடிச்சுட்டு செஞ்சுரி அடிக்காம டீமுக்காக தான் எல்லாரும் ஆடணும்னு ஒரு பெரிய மெசேஜ்.
S,
அதுவே பெரிய மெசேஜ், எல்லாருக்கும் பெரிய வந்து ஒரு மோட்டிவேஷனை கொடுக்கக்கூடிய மெசேஜ். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா நீங்க சொன்ன மாதிரி லாக்கி ஃபெர்கூசன் இருக்கிறப்போ ஒரு அர்ஷ்தீப் சிங்கை ப்ரிஃபர் பண்றாரு. அதே மாதிரி தான் நீங்க பேட்டிங்ல பாத்தீங்க அப்படின்னா பின்னாடி maxwell இருந்தாரு, ஸ்டாய்னிஸ் இருந்தாரு. ஆனா அவங்களெல்லாம் விட்டுட்டு இம்பாக்டா நேகல் வதேராவை உள்ள கொண்டு வந்து அவருக்கு வந்து ஒரு சான்ஸ் கொடுத்து அவர் பெருசா இன்னைக்கு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இந்தியன் டீம் பிளேயர்ஸ் தான் கோரா இருக்கணும், அவங்க தான் நம்மளோட ஸ்ட்ரென்த், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற விதத்துல தான் ஃபாரின் பிளேயர்ஸ் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மாதிரி மூட் செட் பண்றாரோ.
செம பாயிண்ட் ஸ்ரீராம் நீங்க சொன்னது. இன்ஃபேக்ட் இதே மாதிரி போன வருஷம் நடந்ததை நம்ம கம்பீர் கம்பீர்னு சொல்லியிருப்போம். அதுலதான் ஸ்ரேயஸ் ஓவர் ஷேடோ ஆனாரோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா இது கம்ப்ளீட்டா ஸ்ரேயஸோட டிசிஷனும் நான் சொல்ல வரல, பாண்டிங்கோட டிசிஷனும் நான் சொல்ல வரல. பட் எங்கேயோ ஒரு கலந்துரையாடல் நடந்திருக்கும். பட் நடந்து, ஏன்னா போன மேட்ச் வைஷாக் விஜயகுமார் தான் இம்பாக்ட். போன மேட்ச் ஜெயிச்சு கொடுத்த பிளேயர் விக்கெட்டே எடுக்காத வைஷாக் விஜயகுமார். ஸ்கோர் கார்டு வேற சொல்லும், பார்த்த உங்களுக்கும் எனக்கும் நம்ம நேயர்களுக்கும் தெரியும் யார் ஜெயிச்சு கொடுத்தாங்கன்னு. இம்பாக்ட் சப் தான் மேட்சை ஜெயிச்சு கொடுத்தாங்க. இந்த பர்டிகுலர் கேமும் இம்பாக்ட் சப் தான் மேட்சை ஜெயிச்சு கொடுத்தாங்க. ஸ்ரேயஸ் ஓகே, நான் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட், நான் ஒரு நிழல்கள் ரவியா இருந்திருக்கிறேன், நான் ஒரு நிழல்கள் ரவியா இருந்துக்கிறேன், நீ ஒரு ஜெயம் ரவியா இரு. அந்த ஃப்ரீடம் கொடுக்குறாரு பிளேயருக்கு. நான் குணச்சித்திர கதாபாத்திரத்தை பண்றேன், நான் தலைவாசல் விஜயா இருக்கிறேன், நீ தளபதி விஜயா இரு. இந்த ரோல் அவர் வந்து தன்னோட டீம்மேட்ஸ் கொடுக்கறத ஒரு டீம் ஒண்ணு ஒண்ணு ஒன்னா கொண்டு வரும். இவ்வளவு யங் வயசுல அவர் பண்றாருன்னா எவ்வளவு பெரிய விஷயம் ஸ்ரீராம் இது.
அந்த ரோல் ஒவ்வொருத்தரும் நீங்க இந்த ரோல் தான் பண்ண போறீங்கன்னு ஒரு கிளாரிட்டியை கொடுத்துட்டு ஸோ அதுக்கு அவர் பக்கத்துல நின்று சப்போர்ட்டும் பண்றாருல, அதுதான் பெரிய விஷயம்னு நினைக்கிறேன்.
அதான் பெரிய விஷயம். கூட இருக்காரு எங்க வைடு போனா கவலை இல்லைன்னு போன மேட்ச் வைஷாக் விஜயகுமார் நீ அதே போடு மச்சி நம்ம பாத்துக்கலாம். நேஹல் வதேரா அடிச்ச அந்த கடைசி பால் ஃபீல்டர் கையில போச்சு. அது 4 போயிருந்தாலுமே ஸ்ரேயஸ் அதை பத்தி கவலைப்படுற ஆளே கிடையாது, இந்த 50க்காக கவலைப்படுற ஆளே கிடையாதுன்னு அவர் காமிச்சிட்டாரு.
ஸோ இன்னைக்கு அவர் நம்ம ஒரு பேட்டராகவும் பார்க்கணும். ஏன்னா போன மேட்ச்ல 97, இன்னைக்கு வந்து ஒரு ஹாஃப் செஞ்சுரி. நம்ம அகைன் அகைன் திரும்ப பேசிட்டோம். அந்த ஷார்ட் பால்ஸ் அந்த வீக்னஸ் அப்படிங்கிறத அவர் வந்து ஓவர் கம் பண்ணிட்டாரு. இந்த மேட்ச்லயும் பார்த்தோம், shardul thakur ஒரு ஷார்ட் பால் போட்டாரு, தேர்ட் மேன்ல ஒரு பயங்கரமா ஒரு சிக்ஸ் அடிப்பாரு. ஸோ அப்புறம் வந்து ஆவேஸ் கான் ஃபைவ் லெக்ல ஒரு பயங்கரமா சிக்ஸ் அடிப்பாரு.
ஃபைனலி
அது மாதிரி ஆவேஸ் கானும் போடுவாரு, ஒரு புல் ஷாட் அடிப்பாரு. ஸோ அதை ஓவர் கம் பண்ணி டெக்னிக்கலாவும் நிறைய விஷயங்கள் வந்து பர்சனலாவும் நிறைய இது பண்ணியிருக்கிறார்ல, மெருகேறி வந்திருக்கிறாரு.
அத பண்ணிட்டாரு ஸ்ரீ. அதை பண்ணி 2 வருஷம் ஆகுது. இது இன்னும் வந்து இந்த பழைய மெமரி. ஏன்னா ஸ்ரேயஸ் நம்ம ரொம்ப வருஷமா பாத்துக்கிட்டு இருக்கோன்றதால அந்த பழைய மெமரி தான் நமக்கு வந்து ஹேங் ஓவரா இருக்கு. அவர் ஆர்ச்சர் அந்த இங்கிலாந்து சீரீஸ்ல வந்தப்ப ஆர்ச்சரையே மிட் விக்கெட்ல 6 அடிச்சாரு. ஆர்ச்சரை விட இன்னைக்கு கிரிக்கெட்ல ஃபாஸ்டஸ்ட் பவுலர் கிடையாது. அவர் அதை அடிச்சிட்டாரு. எனக்கு என்ன பிடிக்கும்னா, ஸ்ரேயஸ்ட அந்த டைம்ல அப்ப பேசினப்ப கூட அவர் வந்து ஷார்ட் பால் வீக்னஸ் ஒத்துக்கவே மாட்டாரு.
ஒத்துக்க மாட்டாரு. ஏன்னா எனக்கு ஞாபகம் இருக்கு, வேர்ல்டு கப் அப்போ ஒரு பிரஸ் மீட்ல வந்து ஒரு கேள்வி கேட்டுருவாங்க ரிப்போர்ட்டர், உங்களுக்கு ஷார்ட் பால் வீக்னஸ் தானே அப்படின்னு.
இப்ப நமக்கும் லைஃப்
உடனே அவர் வந்து திரும்ப கேட்டுருவாரு, எனக்கு என்ன ஷார்ட் பால் வீக்னஸா உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஞ்சம் கோபமாவே கேட்டுருவாரு பிரஸ் மீட்லயே. அவர் ஒத்துக்கவே மாட்டார் அப்பவே. பட் அதுல இருந்து ஓவர் கம் பண்ணி வந்துட்டார். டெக்னிக்கலா நிறைய பண்ணி.
இல்ல, மேபி இதுதான் புது காலத்து பசங்க. அண்ட் ஷார்ட் பால் வீக்னஸ்ன்றது அவ்வளவு பெரிய விஷயமே கிடையாது கிரிக்கெட்ல.
ம்,
நான் எவ்வளவு பிளேயர் சொல்ல முடியும் ஷார்ட் பால் வீக்னஸோட 10,000 ரன்கள் அடிச்சவங்க? சௌரவ் கங்குலிக்கு ஷார்ட் பால் பிரச்சனை இல்லையா? எவ்வளவு ரன் அடிச்சாரு இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல? ஸ்டீவ் வாக்கு ஷார்ட் பால் பிரச்சனை இல்லையா? எவ்வளவு ரன் அடிச்சாரு? பட் ஸ்ரேயஸ் அதை விட இந்த காலத்து கிரிக்கெட்டுக்கு ஏத்த மாதிரி, ஏன்னா இப்ப 2 பவுன்சர்ஸ் அலௌடு, அவர் அந்த பாலுக்காக தான் காத்துட்டு இருக்காரு. பட் அந்த பாலுக்காக காத்துக்கிட்டு இருக்கிற பின்னாடி இருக்கிற ஆளு முன்னாடி போட்டா தூக்கி அடிப்பாரு, பின்னாடி போட்டாலும் தூக்கி அடிக்க ஷாட் வச்சிருக்காரு.
ம்.
இவர் பயங்கரமான பிளேயர்.
அதே மாதிரிதான் நீங்க வந்து அந்த நீங்க ஃபர்ஸ்ட் பேசணும் நிக்கோலஸ் பூரன் பத்தி. நிக்கோலஸ் பூரனை வந்து கட்டுப்படுத்தினதுதான் வந்து இன்னைக்கு வந்து இவங்க வின் பண்ணதுக்கு பெரிய காரணம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச்ல ஒரு 76, அடுத்த மேட்ச்ல ஒரு 70, இன்னைக்கு வந்து 40 ரன்ஸ் தான் அடிச்சிருந்தாரு. அவர்கிட்ட ஒரு 30-40 ரன்ஸ் கம்மியாகுதுல்ல நிக்கோலஸ் பூரன் கிட்ட. ஸோ அதுதான் பெரிய.
நான் ஒத்துக்க மாட்டேன் ஸ்ரீராம்.
ஏங்க
அப்ப நீங்க என்ன இன்னொரு ஒரு 107 ஆல் அவுட், 117 ஆல் அவுட் எதிர்பார்த்தீங்களா?
இல்ல இல்ல, இது 200 பிளஸ்ன்னு போயிருக்குமே நிக்கோலஸ் பூரன் இருந்தா.
இந்த காலத்து கிரிக்கெட்டர்ஸ் எப்படி, ஏன்னா அவருக்கு தெரியும் செஹல ஒரு ஓவர்ல 20 ரன் அடிச்சிட்டாரு, அடுத்த ஓவர்ல 15 ரன் அடிச்சிட்டாரு. அவருக்கே தெரியும் இன்னொரு ஓவர் செஹலுக்கு கொடுக்க மாட்டாங்கன்னு. அந்த ஒரு பால் இன்னொரு சிக்ஸ் எனக்கு கிடைச்சா என்ன, பிளஸ் ஃப்ளோல இருப்பாங்க, 2 சிக்ஸ் அடிச்சிட்டோம் அந்த ஓவர்ல, மூணாவது சிக்ஸ் வருமா? நிக்கலஸ் பூரன் அவ்வளவு நேரம் அவரோட நேச்சுரல் இன்ஸ்டிங்க்ட கட்டுப்படுத்தினதை நீங்க பாராட்டவே மாட்டேங்கிறீங்க. அவர் அவுட் ஆன பாலை மட்டும் நீங்க சொல்றீங்க. அது வரைக்கும் 46 ரன் அடிச்சிட்டாரு. டீம்ல வேற யாருமே 40 ரன் தொடலையே.
இல்ல அதெல்லாம் புரியுது. ஆயுஷ் பதனி ஒரு இன்னிங்ஸ் ஆடினாரு, இவர் இன்னிங்ஸ் ஆடினாரு, இவங்க தான்.
அந்த பால் 6 போயிருந்ததுன்னா நான் சொல்றேன், அந்த ஓவர் ஆஃப் செஹல் அவர் சர்வைவ் பண்ணியிருந்தாருன்னா இன்னைக்கு 200 அடிச்சிருப்பாங்க LSG. ஏன்னா நிக்கலஸ் பூரன் மாதிரி அடிக்கிற ஆள் உலகத்திலேயே கிடையாது.
நான் என்ன கேட்கணும்,
அவர் அந்த ஒரு பால் அவுட் ஆயிட்டாரு. அது செஹலோட மாஸ்டர் கிளாஸ் தான்.
அதான் செகலோட மாஸ்டர் கிளாஸ் தான் நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்க இந்த 3 மேட்ச் நடந்திருக்குல்ல, இந்த 3 மேட்ச்லயும் பார்த்தோன்னா நிக்கோலஸ் பூரன் ஸ்பின்னர்ஸ் அகைன்ஸ்டா தான் அதிகமான ரன்ஸ் எடுத்திருக்கிறாரு. ஃபர்ஸ்ட் மேட்ச் அகேன்ஸ்ட் டிசி நினைக்கிறேன், அவரோட ஸ்ட்ரைக் ரேட் ஸ்பின்னர்ஸ் அகைன்ஸ்டா மட்டுமே 350 பிளஸ்ன்னு இருக்கு. ஸோ எடுத்த 75 ரன்னுல வந்து ஒரு 61 ரன் வந்து ஸ்பின்னர்ஸ் அகைன்ஸ்டா தான் எடுத்திருக்கிறாரு. அடுத்த மேட்ச் பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைக் ரேட் வந்து ஒரு 250 பிளஸ் அந்த மாதிரி போகுது. இன்னைக்கு மேட்ச்லயும் சகலோட ஃபர்ஸ்ட் ஓவர் பார்த்தோம். பட் இப்படி வந்து ஸ்பின்னர்ஸ் அகைன்ஸ்டா இவ்வளவு அட்டாக்கிங் ஆடுற பிளேயரை ஒரு சகல் வந்து விக்கெட் எடுக்கிறாருல. ஏன்னா ஃபர்ஸ்ட் 2 மேட்சும் ஒரு மேட்ச்ல கமின்ஸ் எடுத்திருக்கிறாரு, இன்னொரு மேட்ச்ல பார்த்தோம்னா ஸ்டார்க் எடுத்திருக்கிறாரு. ஃபாஸ்ட் பவுலர்ஸ் ஒன்னு பவுல்டு, இன்னொன்னு எல்பிடபிள்யூ, டைட்டா லைன்ல போட்டாதான் விக்கெட் விட்டுருக்காரு. ஸோ ஸ்பின்னர்ஸ் அகைன்ஸ்டா நல்லா ஆடி இருக்கிறாரு. இதுல சகல் எடுத்திருக்கிறாரு. ஸோ சகல் எப்படி எடுத்தார் அப்படிங்கிறதா என்னோட கேள்வி.
செஹல் மாஸ்டர் கிளாஸ் இவ்வளவு ரன் கொடுத்தாரு. ஏன்னா அவரோட பிளானே ஃபர்ஸ்ட் ஓவர் வந்ததுல இருந்து googly outside off stump, googly left ஹேண்டரை விட்டு போகும் பால், அந்த பால் தான் அவர் போடணும்னு குறிக்கோளா இருந்தாரு.
ம். ம். ம்.
அதுக்கு நிக்கலஸ் பூரன் கரெக்டா அட்ஜஸ்ட் பண்ணாரு. அந்த ஒரு பால் நிக்கலஸ் பூரன் இவர் அவுட் ஸ்மார்ட் பண்ணிட்டாரு.
ம்.
ஏன்னா பிளாட்டா போட ஆரம்பிச்சாரு, கொஞ்சம் ஏர் கொடுத்தா கூட அவர் தூக்கி அடிச்சிடுறாரு.
ம்.
கடைசியில செஹலுக்கு தான் வெற்றி இந்த பர்டிகுலர் கான்டெஸ்ட்ல. ஏன்னா கூட இருக்கிற விக்கெட்ஸ் இல்ல. செஹல் ரொம்ப நல்ல போலர், எனக்கு தெரியும். செஹல் வருண் சக்கரவர்த்தில எந்த மாதிரி போலர்ஸ்னா, சீசன் ஆரம்பத்துல உங்களுக்கு வந்து இந்த மாதிரி விக்கெட்ஸ்ல எல்லா விக்கெட்டும் ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
ம்.
ஒவ்வொரு விக்கெட்லயும் ஒரு 2-3 மேட்ச் விளையாடினதுக்கு அப்புறம் தான் இவங்களோட ஜாலம் இன்னும் வெளியே வரும். நான் இன்னமும் சொல்றேன், பர்பிள் கேப் கண்டெண்டர்ல டாப் 5ல செஹல் இல்லைன்னா என் பேரை நான் மாத்திவேன்.
ம்.
ஏன்னா சீசன் போக போக ட்ரை ஆகும் விக்கெட்ஸ்.
ம்.
அப்பதான் இவங்க இன்னும் ஃபோர் ஃப்ரண்ட்டுக்கு வருவாங்க.
ம்.
இன்னைக்கு ஸ்ரேயஸ் வந்து ஒரு சேலஞ்சு கொடுத்தாரு ஸ்ரேயஸுக்கு.
ம்.
டீம் நல்ல பொசிஷன்ல இருக்கு, இவன் விக்கெட் எடுத்தா நீ எவ்வளவு ரன் கொடுத்தாலும் பரவாயில்லன்ற சேலஞ்சு கொடுத்தாரு.
ம்.
செஹல் அதை அக்செப்ட் பண்ணி அந்த ஒரு விக்கெட் எடுத்தாரு. அண்ட் LSG இருந்த நிலைமைக்கு செஹலோட ஐ மீன் பூரனோட ஒரு விக்கெட் 3 விக்கெட்டுக்கு சமம்.
ம். நீங்க
ஏன்னா பந்த் அவுட் ஆயிட்டாரு. எனக்கு ஒரே ஒரு சேஞ்ச் தான் இந்த டீம்ல நான் எதிர்பார்க்கிறேன்.
ம்.
Pant at number 3, Nicholas Pooran at number 4 or number 5.
ஏன் பண்ட்க்கு அந்த மிடில் ஆர்டர் அப்படிங்கிறது செட் ஆகாத ரோல்? T20 பொறுத்த வரைக்குமே அவர் இன்னும் வந்து தனக்கான ஒரு பிளேஸை வந்து சீல் பண்ணிக்காம தான் இருக்காரோ, இதான் நமக்கான இடம் அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்காம இருக்கிறாரோ?
உங்களுக்கு என்ன தோணுது?
எனக்கு அதுதான் தோணுது. அவர் நம்பர் 4ல வர்றது சரியா
எனக்கும் அதான் தோணுது ஸ்ரீராம், எனக்கும் அதான் தோணுது. ஏன்னா நான் இந்த சீசன் இன்ஃபேக்ட் என்ன ரெக்கமெண்ட் பண்ணுவேன்னா, ஓபன் பண்ணுங்க பந்த்னு நான் சொல்லுவேன்.
டாப்ல. ம். ம்.
ஏன்னா பவர் பிளேல யாரால வேணாலும் 4 6 அடிக்கும், 4 அடிக்க முடியும்.
ஏன்னா நீங்க மார்க்ரமா தானே ஓப்பனிங் பண்ண வைக்கிறீங்க, அதுக்கு நீங்களே கூட ஓப்பனிங் பண்ணலாம்.
எக்ஸாக்ட்லி. மார்க்ரமை விட markram மிடில் ஆர்டர்ல நல்ல பிளேயர். markram பூரன் ரெண்டு பேரும் excellent players of spin.
இன்னைக்கு வந்த மாதிரி ஏர்லி விக்கெட்ஸ் போன ஒரு சுச்சுவேஷன் வந்திருந்தா markram மிடில் ஆர்டர்ல நல்லா ஹேண்டில் பண்ணியிருப்பாருல்ல. ஸோ ம்.
Correct, நானும் ஒத்துக்கிறேன். இல்லைன்னா உங்களுக்கு ஓப்பனிங்ல தான் உங்களுக்கு ஃபாரின் பேட்டர் வேணும்னா மேத்யூ பிரெட்ஸ்கேன்னு ஒரு பிளேயர் இருக்காரு, சவுத் ஆப்பிரிக்காவை சேர்ந்தவர் தான். அடி அடின்னு அடிப்பாரு, பட் அன்டெஸ்டட்.
ம். ம்.
அவரை நீங்க அனுப்புறது ஏன்னா markram அங்க வேஸ்ட் ஆகுறாரு. எனக்கு தெரிஞ்சு பந்த் ஓபன் பண்ணலாம். நான் சீரியஸா சொல்றேன், இந்தியன் டீம்ல பந்த் வரணும்னா சீரியஸா நிறைய ரன் அடிக்கணும்.
ம்.
அவருக்கு ஒரு 500 ரன் சீசன் தேவை.
ம்.
500 ரன் சீசன் உங்களுக்கு அமையலைன்னா உங்களை இந்தியன் டீம்ல கன்சிடர் கூட பண்ண மாட்டாங்க. ஏன்னா அங்க ஆல்ரெடி டிராபிக் ஜாம் இருக்கு. rishab pant இருக்காரு, துருவ் ஜுரேல் இருக்காரு பேக்கப் கீப்பரா, ஜிதேஷ் சர்மா துண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு.
ம். ம்.
அதுக்கப்புறம் KL ராகுல் நான் மிடில் ஆர்டர்ல தான் வருவேன்னு அவரும் கீப்பிங் பண்றாரு. சோ rishab pant வர்றதுன்னா அபிஷேக் சர்மா அண்ட் சஞ்சு சாம்சன் அங்கேயே இருக்காங்க. பட் எக்ஸ்ட்ராடினரியா பண்ணி ஆகணும்.
ம்.
அதுக்கு ஓப்பனிங் தான் பெஸ்ட் ஸ்லாட்.
என்னன்னா 2026 பிப்ரவரி மார்ச்லயே இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபெப் மார்ச்ல இருக்கும்னு நினைக்கிறேன் T20 world cup. So இப்போ அடுத்து இந்த ipl முடிஞ்சதுன்னா அடுத்து டெஸ்ட் சீசன் பெருசா ஒரு 2 மாசம் அப்படி போயிடும். அப்படி சீக்கிரம் அப்படி அந்த வேர்ல்டு கப் உள்ள போயிரும். அப்படிங்கிறப்போ இந்த ipl எவ்வளவு அழகா வந்து பயன்படுத்திக்க முடியுமோ அவ்வளவுதான் வந்து பயன்படுத்திக்கிட்டாதான் ரிஷப் பண்ட்டுக்கான சான்ஸ் கிடைக்கும்.
Correct Sriram, 100% correct. நடுவுல ஒரு சில சீரீஸ் விளையாடுவாங்க, இல்லாம போயிட மாட்டோம்.
ம்.
நடுவுல ஏதாவது 2-3 சீரீஸ் கிடைக்கும். பட் அது கன்சிடர் பண்ணுமே. இவ்வளவு டிராபிக், நீங்க வந்து 6வது இடத்துல இருக்கீங்கன்றப்போ நீ எக்ஸ்ட்ராடினரியா பண்ணாதான் நீங்க 3வது இடத்துக்கு வர முடியும். அண்ட் நீங்க நம்பர் 4ல விளையாடி உங்களுக்கு அந்த அவகாசம் கிடைக்க மாட்டேங்குது. சாட்லி ருத்துராஜ் கெய்க்வாட பத்தி நான் அதே தான் சொல்றேன் உங்களுக்கு. நீங்க உங்களுக்கு ஒரு 500 ரன் 600 ரன் சீசன் தேவை. எனக்கு என்ன சோகம்னா போன வருஷம் எவ்வளவு ஜெய்ஸ்வால் 600 700 எவ்வளவு அடிச்சாரு?
நிறைய தாங்க அடிச்சிருப்பாரு, தெரியல எக்ஸாக்டா அடிச்சிருப்பாரு கண்டிப்பா.
600 700 அவர் அடிச்சாரு நான் சொல்றேன். But still Indian T20 team பக்கத்துல கூட இல்ல அவரு. அப்ப நினைச்சு பாருங்க, அங்க பக்கத்துல வரணும்னா நீங்க என்ன பண்ணணும்?
நிறைய நிறைய நிறைய.
ஏன்னா அபிஷேக் சர்மா ஏன் வந்தாரு? ஏன்னா அவங்க ஃபைனல்ஸ் வரைக்கும் வந்தாங்க. சோ நீங்க IPL ல நான் மட்டும்தான் அடிக்கணும், என் டீம் வராதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்களும் வர மாட்டீங்க. உங்க டீமுக்கு நீங்க எவ்வளவு ஹெல்ப் பண்றீங்கன்றதான் முக்கியம்.
ஸோ ஓகே, என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம். rishab pant வந்து ஆர்டரை மாத்திட்டு அப்படியே வந்து அவரோட ஃபார்ச்சூன்ஸையும் மாத்துறாரான்னு பார்க்கலாம். பட் இன்னைக்கு ஒரு மேட்ச் இருக்கு, RCB versus Gujarat Titans. RCB வந்து எல்லா டீமும் வந்து ஹோம் கேம்னா வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆனா ஆர்சிபி மட்டும்தான் வந்து ஹோமை பார்த்து பயப்படுற ஒரு டீமு. ஸோ ஆர்சிபி சின்னசாமி ஸ்டேடியம்ல இந்த டீமை வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க? பெட்டரா தான் இருக்க போகுது கண்டிப்பா.
எனக்கு தெரிஞ்சு நல்லா பண்ணுவாங்கன்னு தோணுது ஸ்ரீராம். ஏன்னா நான் திரும்ப திரும்ப நம்ம இந்த சீசன் ஆரம்பிச்சதுல இருந்து நான் சொல்றேன். ஐ மீன் எதுக்காக என்ன இதை வச்சு விமர்சனம் பண்றாங்கன்னு எனக்கு சத்தியமா தெரியல. நான் எப்பவுமே ஆர்சிபி நல்லா பண்ணுவாங்கன்னு தான் நான் சொல்லிருக்கேன். அப்படி என்ன விமர்சனம் பண்றாங்க எதுக்குன்னு தெரியல. பட் அவங்கள விடுங்க. நான் என்ன சொல்றேன்னா ஆர்சிபி இந்த வருஷம் அவங்க போலிங்ல ரொம்ப அதிக கவனம் செலுத்திருக்காங்க. ஆர்சிபினா எப்பவுமே பேட்டிங் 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 நினைப்போம். பேட்டிங் அஃப்கோர்ஸ் ஃபென்டாஸ்டிக், நான் அதை பத்தி டிஸ்கவுண்டே பண்ணல. பட் போலிங்ல நல்ல போலிங் வச்சிருக்காங்க. உங்களுக்கு யஷ் தயால் தேர்ட் போல், ஜாஷ் ஹேசல்வுட் என்னமா போலிங் போட்டுக்கிட்டு இருக்காரு. அண்ட் அதை தவிர நீங்க ஆப்ஷன்ஸும் பில்ட் பண்ணிருக்கீங்க. நான் ஸ்பின் வீக்னு ஃபர்ஸ்ட் நினைச்சேன், வெறும் குருணால் பாண்டியா தான் இருக்காரு. பட் சுயாஷ் சர்மா சிஎஸ்கேவுக்கு எதிராக போட்ட போலிங் மறுபடியும் ரிப்பீட் பண்ண முடிஞ்சதுன்னா எக்ஸலண்ட். அண்ட் லிவிங்ஸ்டன் எப்படி maxwell இந்த டீம்ல போலரா விளையாடினாரோ அந்த மாதிரி தான் லிவிங்ஸ்டன் விளையாடுறாரு.
ஆமா, லிவிங்ஸ்டன் வந்து நீங்க என்ன கேட்டாலும் போடுவார்.
Lottery as a batter.
ஆஃப் ஸ்பின் வேணுமா ஆஃப் ஸ்பின் இருக்கு, லெக் ஸ்பின் வேணுமா லெக் ஸ்பின் இருக்கு, கூகுளி வேணுமா கூகுளி போடு, என்ன என்ன கேட்டாலும் போட்டு கொடுப்பாரு.
ஸோ ஒரு தேவையான போலர், ஒரு லாட்ரி பேட்டர். அவர் 0 of 1 ball out ஆனாலும் நீங்க கவலைப்படக்கூடாது. அவர் வந்து 40 ரன் 10 பால் அடிச்சாலும் நீங்க சந்தோஷமா ஏத்துக்கணும். அவர் அந்த மாதிரி ஒரு பிளேயர். ஸோ இந்த வருஷம் ஆர்சிபியோட டீம் எக்ஸலண்ட். எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு மேட்ச் அவங்க வந்து கிளின்ச் பண்ணிடுவாங்க. பட் நம்பர்ஸ்னு பார்த்தோம்னா இது வரைக்கும் 5 தடவை மோதி இருக்காங்க. 2 தடவை ஆர்சிபி, 3 தடவை ஜிடி. அண்ட் சின்னசாமி ஸ்டேடியம்ல 1-1 இருந்திருக்கு. பட் இது பழைய ஆர்சிபி. அண்ட் விராட்டோட ஆவரேஜ் அகேன்ஸ்ட் ஜிடி 114.7, ஒரு செஞ்சுரி அடிச்சிருக்காரு.
ஓகே, அப்ப விராட்டோட கேமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு.
நிறைய இருக்கு. நாளைக்கு வந்து நம்ம போரான ஒரு டேன்னு நினைச்சோம்னா நாளைக்கு வந்து it's gonna be Kohli day.
பார்க்கலாம்.
ஆர் இன்னைக்கு it's gonna be Kohli day.
ஆமா, பொன்னான நாளா இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன் வெனஸ்டே. அண்ட் இவங்க ஜிடியோட பேட்டிங் ஆர்டர் எப்படி என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா சாய் சுதர்சன் கில் ஓப்பனிங் வராங்க. அவங்களோட கேம் நம்ம கொஞ்சம் நின்று கொஞ்சம் பார்த்து ஆடுற மாதிரியான ஒரு கேம் ஆடுறாங்க. பட் கேட்குறேன், சின்னசாமிக்கு ஏத்த மாதிரி இன்னும் அட்டாக்கிங்கா மாத்திப்பாங்களா?
அது டார்கெட்டை பொறுத்து இருக்கு ஷியாம். அவங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங்னா அவங்களுக்கு தேவை 200 220.
ம் ம்
200 அடிக்கலைன்னா நீங்க ஜெயிக்க முடியாது. சாய் சுதர்ஷன் கில்லுன்னு நம்ம பேசுறோம், அதுக்கப்புறம் கீழே பட்லர்னு ஒரு பெரிய தலை உட்காந்துட்டு இருக்காரு.
இருக்கிறாரு, ஷாருக் கான் இருக்கிறாரு, ரூதர் ஃபோர்டு இருக்கிறாரு, வந்துகிட்டே இருக்கிறாங்க.
பட் டாப் 3 ஹெவி.
ம்.
இவங்களை தாண்டி, அதாவது இவங்களை சப்போர்ட் பண்ற மாதிரி கீழே இருக்கிறவங்க விளையாட முடியுமே தவிர அதுல யாரோ ஒருத்தர் பயங்கரமா விளையாடி ஜெயிச்சு கொடுப்பாங்கன்னு கிடையாது. சேசிங்ல மேபி ராகுல் தேவாட்டியா மேல நான் அந்த நம்பிக்கை வைப்பேன்.
ம்.
பட் ஃபர்ஸ்ட் பேட்டிங் யாரு? ஏன்னா சின்னசாமி ட்ரெடிஷனல் ஒரு சேசிங் கிரவுண்டு.
ம் ம்
நீங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 200 தாண்டி எவ்வளவு வருதோ அதெல்லாம் போனஸ்.
ம்.
அதுக்கப்புறம் ப்ரெஷர் போடணும் ராஷித் கான் அண்ட் கோ வச்சு. இதுவே இவங்க ஆர்சிபி ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்கன்னா அவங்க வந்து ஒரு 180 190 அடிச்சா கூட ப்ரெஷர் போடலாம். இங்க
ஸோ நீங்க வந்து நீங்க சொல்றதை வச்சு தெரியுது ஆர்சிபி தான் வந்து சொல்ல போறீங்க அப்படின்னு. ஆர்சிபி தானே ப்ரெடிக்ஷன்?
நான் ஆர்சிபி தான் சொல்றேன் இந்த பர்டிகுலர் கேமு.
நான் வந்து குஜராத் போறேன். ஒரு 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 வந்து பாத்துக்கலாம், நீங்க சொன்ன மாதிரி லாட்ரி தான், வந்தா லாபம் அப்படிங்கிற இதுல வந்து போறேன். Bye, thank you bro, good night.